ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைன்ட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. நான் வந்து வேணா உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் கூட என்னென்ன பொருள் எவ்வளோ அளவுன்ட்டு போடுறேன். ரொம்ப ஈஸிங்க, ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு வந்து ஒரு அர்ஜென்ட் ஆகிடுச்சு, இப்போ லேட்டாக எழுந்துட்டோம் அப்படின்ட்டு சுச்சுவேஷன்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்காமல் இது டப்புன்னு செஞ்சிடலாம். ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றுனீங்களா, கொஞ்சம் நெய் ஊற்றுங்க, சூடாச்சா பட்டை லவங்கத்தை போடுங்க, நல்லா பொரியட்டும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், கருப்பாகக்கூடாது, அதுதான் மெயினு, அதுதான் டேஸ்ட்டே. பச்சை மிளகா போடுங்க, அது நல்லா வதங்கினோன்னே இது வெங்காயம் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கணும். அது வதக்குன்னு உடனே என்ன பண்ணுறீங்க, அடுத்து தக்காளி போட்டுருங்க. தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கும். ரெண்டுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கைவிடாமல் கிளறணும். ஏன்னா கை விட்டிங்கன்னா அதை வந்து அப்படியே அடி பிடிச்சிக்கும். அது வந்து எப்படி சொல்கிறது, லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி இது பண்ணும்போது வந்து தீயறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் மெயினே. அதுவும் நல்லா இதானதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு தயிர், தேவையான அளவுக்கு எவ்வளோன்னு கேட்காதீங்க, ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு அதை கருகுதில்ல, அதெல்லாம் வந்து இதில் நல்லா கிளறி எடுத்திங்கன்னா அப்படியே கிரேவியாக வந்துடும், தொக்கு மாதிரி வந்துடும். தொக்கு மாதிரி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிலாம் போட்டுருங்க. காய்கறி போட்டோடனே மீல் மேக்கரு, அரிசி அதையும் உள்ளே போட்டு ஃபஸ்ட்டு கிளறாதீங்க. எந்த டம்ளரில் அளவு அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் இப்போ நான் ரெண்டு எடுத்தேன்னா அஞ்சு ப்ளஸ் ஒரு முக்கால் டம்ளர் ஊற்றுவேன், ஆறு டம்ளர் கிட்ட ஊற்றுவேன். அப்போ அதை வந்து அடி பிடிக்காது. இதையும் நல்லா போட்டு நல் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் உப்பு காரம் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அதில் இருக்குன்ட்டு அது மிக்சிங் ஆகும். நம்ம அப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வராது. தேவைன்னா அந்த டைமில் டேஸ்ட் பார்த்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டைம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் டேஸ்ட் பாருங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. உப்பு வந்து எப்பயுமே பி பிரிஞ்சி பிரியாணிலாம் ஒரு கல் கூட இருக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கீங்களே அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மல்லி புதினா வந்து அடி வரையும் போகும். அது வரையும் போனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் வந்து <clears throat> close பண்ணி லிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அடுத்து என்ன, இது சைட் டிஷ்ஷு வெங்காய பச்சடி, முட்டை. முட்டை வந்து ப்ளைனாக இருந்தால் சில பேருக்கு பிடிக்காது. இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன், சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. எண்ணெயை ஊற்றி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், நான் வந்து சிக்கன் மசாலாவும் போட்டேன், உப்பு. இதை லைட்டாக எண்ணெயில் போட்டு லைட்டாக இது பண்ணுங்கள். லேசாக கலர் சேஞ்ச் ஆனோடனே முட்டையை அதில் போட்டு ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா டோஸ்ட் பண்ணி விடுங்க. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். மசாலா முட்டை வந்து இப்படி செஞ்சு பாருங்கள். அந்த சைட் டிஷ்க்கு வந்து பிரிஞ்சியோ இல்லை என்ன ரசம் கசம் வச்சா கூட சூப்பராக இருக்கும் இது. இதையும் முடிச்சதுக்கப்புறம் நல்லா அதை வதக்கி விட்டுட்டிங்கன்னா முட்டையும் ரெடி ஆகிடும்.
அடுத்து குக்கர் வந்து ஒரு ரெண்டு விசில் விடுங்க, ரொம்பலாம் வேண்டாம். ஒரு ரெண்டு விசில் விட்டாலே போதும். விசில்லாம் வந்தோடனே ஃபஸ்ட்டு குக்கரோட விசிலை எடுத்துட்டு அப்புறமேட்டு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம கரெக்டாக தண்ணி வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும் பிரிஞ்சு. அவ்வளோதான். சூடாக ஹாட் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி, நம்ம நார்மல் டிஃபன் பாக்ஸில் போடுறத விட ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்கும் ஹீட்டு, சாப்பிடும் போதும் டேஸ்டியாக இருக்கும். எப்பயும் தயிர் பச்சடி போடும்போது மட்டும் தண்ணியை மிக்ஸ் பண்ணாமல் வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். ரெண்டு முட்டை வச்சு மொத்த லஞ்சையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்னொரு ஈஸியான டிஷ்ஷோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.